தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். ஜான்பாஸ்கோவின் வலதுகை நிகழ்த்திய அதிசயம் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். புனித ஜான்பாஸ்கோ 1815ஆம் ஆண்டு இத்தாலியில் பிறந்தார். இவர் 9வது வயதில் கனவில் தோன்றிய ஒரு நபரால் ஈர்க்கப்பட்டு கத்தோலிக்க குருவாக மாறினார். இவர் கத்தோலிக்க குருவானவராக பணியாற்றிய காலத்தில் 3 சபைகளை நிறுவினார். பாதிரியார்களுக்காக ஒரு சபையையும், கன்னியர்களுக்காக ஒரு சபையையும், பொதுநிலையினருக்காக ஒரு சபையையும் நிறுவினார். ஏழைகளுக்காக, இளைஞர்களுக்காக அரும்பாடுபட்டார். சிறையில் உள்ள இளைஞர்களை கண்டு மனம் விரும்பினார். அவர்களுக்கு நல்ல நண்பர்கள் கிடைத்திருந்தால் இந்த சிறைவாசத்துக்கு உட்பட்டிருக்க மாட்டார்கள் என்று கருதினார். அவர்களை அரவணைத்து போதித்து நல்வழிப்படுத்தினார். 1888ஆம் ஆண்டு இவர் காலமாகிவிட்டார். இவருடைய பெயரில் இலங்கையில் பல கல்வி நிறுவனங்கள் செயல்படுகின்றன. உலகம் முழுவதும் சலேசியன் சபை சிறப்பாக செயல்படுகிறது. இவருக்கு 1934ஆம் ஆண்டு புனிதர் பட்டம் வழங்கப்பட்டது. அப்பொழுது இவருடைய கல்லறை திறந்த பொழுது அவருடைய உடல் அழுகாமல் இருந்தது. கடந்த 2015ஆம் ஆண்டு அவருடைய 200வது பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. அதன் முன்னோட்டமாக புனித ஜான்பாஸ்கோ அவர்களுடைய முழு உருவ மெழுகு சிலையானது உலகம் முழுவதும் பயணித்தது. 130 ஆண்டு நாடுகளுக்கு பயணித்தது. அந்த மெழுகு சிலையில் புனித ஜான்பாஸ்கோ அவர்களுடைய உண்மையான வலதுகரம் தனியாக எடுத்து அந்த மெழுகு சிலையில் பொருத்தப்பட்டது. ஜான்பாஸ்கோ அவர்களுடைய வலதுகரம் பொருத்தப்பட்ட ஜான்பாஸ்கோ அவர்களுடைய மெழுகு சிலை உலகம் முழுவதும் 130 நாடுகளுக்கு பயணம் செய்தது. இந்தியாவிற்கு மேகாலயா மாநிலத்தில் ஷில்லாங் என்ற இடத்திற்கு 2011ஆம் ஆண்டு வந்தது. அப்பொழுது அங்கு கோங்ஸ்லி என்ற பெண்மணி சாட்சியம் கொடுத்தார். அதாவது தனக்கு திருமணமாகி 10 ஆண்டுகள் ஆகிவிட்டன, குழந்தை பாக்கியம் இல்லை என்று அவர் தெரிவித்தார். மருத்துவர்கள் பரிசோதனை செய்து குழந்தை பிறக்க வாய்ப்பில்லை என்று தெரிவித்ததாக கூறினார். ஷில்லாங் வந்த ஜான்பாஸ்கோ அவர்களுடைய மெழுகு சிலை, வலதுகரம் பொருத்தப்பட்ட மெழுகு சிலை பேழையானது பாதுகாவலர்கள் படையுடன் தூக்கி வரப்பட்டது. பலத்த பாதுகாப்புக்கிடையின் மத்தியில் கோங்ஸ்லி தன்னுடைய வலதுகரத்தால் அந்த பேழையை தொட்டு வணங்கினார். ஆனால் அதன் பின்புதான் அவளுக்கு ஆச்சரியம் நடந்தது. அவள் கர்ப்பமானால் தற்பொழுது 4 குழந்தைகளுக்கு தாயாக உள்ளார்.
ஜான்பாஸ்கோ வலதுகரம் நிகழ்த்திய அதிசயம், பல வருடங்களாக திருமணமாகி குழந்தை இல்லாமல் இருந்த கோங்ஸ்லீக்கு குழந்தை பாக்கியம் கிடைத்ததுதான் மிகப்பெரிய அதிசயம். இந்த பதிவானது கத்தோலிக்க திருச்சபையில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. மேலும் அநேக அற்புதங்களை ஜான்பாஸ்கோ அவர்களுடைய வலதுகரம் நிகழ்த்தி வருகிறது. ஜான்பாஸ்கோ அவர்களுடைய உடல் ரோமில் வைக்கப்பட்டுள்ளது. ரோம் செல்ல வாய்ப்புள்ளவர்கள் ஜான்பாஸ்கோ அவர்களுடைய உடல் முன்பாக சென்று வணக்கம் செலுத்தி ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளவும்.